முனி மடுவுல கை வச்சு ஆடுறான்னா இவன் என்ன? அப்ப இவன் ஏதோ சினிமிசம் பண்ண போயிருக்கேன் அந்த சூத்து ஊத்தி. அவன் அவனை பார்த்தவனே ஒரு மாதிரியா கப்ளிங்கெல்லாம் மறைக்கிறான். ஏய் வந்தது யாருன்னு கேள்றான். டேய் வாடா,
வந்தது இருக்கட்டும் சாமி.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகன்னு சார். இவன் போகும்போது அவன் மாறிய கம்பு கூட்டம் மூடுறானே.
சாமி என்ன சாமி, நான் பார்க்காத
டேய் இங்க வாடா,
நான் பார்க்காத சாமி இப்படி ஆடுது, நான் பார்த்தோன்னே. ஐயோ சாமி, இப்படி ஆடுறது கருப்பசாமி, இப்படி பார்த்தாலும் மாரியாத்தா.
ஏய் இங்க வாடா, வந்தது யாருப்பா?
வாங்க சாமி, கோடாங்கி பார்க்க வந்திருக்கீங்க.
ஏன்னா உங்களோட வேலை வந்து வந்த யாருன்னு கேட்கிறேன்.
இங்க உட்கார மண்டி ஓடுறா. இப்ப இவனை போடுற ஓடுதானா?
மண்டி ஓடு மண்டி ஓடு மண்டி ஓடு.
கதையிலதான் இந்த பையன் நடக்கையில ஏ நடக்கையில ஏழை சோத்துக்கு சத்த வேலை இருப்பேன் போலடாவே.
அழைக்கையில
தம்பி என்னப்பா எதுவும் கலட்டுறியா இல்ல எதுவும் விழுக போதா? ஏல என்னடா பணங்கள் இறக்குற மாதிரி இப்படி இப்படி
சாமி இவனை அங்கிட்டு போக சொல்லுங்க.
அளக்குறானப்பா? ஏன் அரும்பாறையா? ஏலே ஓனே
நான் ஒரு முடியாத முடியாம போக மாட்டேன்.
சாமி ஆ சாமி வைக்கிற கிளம்பு.
ஏ கரையிலதான் ஏ சின்ன பையன் இவன் நடக்கும் போது ஏன் நடக்கும் போது சித்தரம்பு வேட்டைக்கு. என்னப்பா உனக்கு என்னப்பா வேணும்?
ஐயா ஐயா ஐயா, இவன் பால் குடிக்க திருறேன்.
சாமி
அதுக்கு நான் இல்லை, நான் பால் வியாபாரியோட மருமைய.
நீ யாருப்பா என் தங்கம்? ஒரு வாரத்துல சொல்லிட்டு போடா.
ஐயா இவனை அங்கிட்டு போக சொல்லுங்க, நான் சொல்லுவேன்.
இங்கிட்டு வாப்பா சொல்லுப்பா.
ஐயா உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன். என் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருச்சு.
அதுக்கு ஏன்டா முண்டை நீ ஆடி வந்த?
இந்த முதல்ல நான் ஆடி வந்தேன், நீங்க எப்படி சரியா பார்த்து சொல்றீங்களா இல்லையான்னு.
ஒத்திய பாக்குறேன்.
ஆ
ஓ ஓவரால் சிரிப்பா வெட்டிக்கேன். இவன் சிரிச்சா ரெண்டு நாடா கூட ஓடணும் புதுக்கோட்டையில.
அப்பப்பப்பப்பா அன்னத்தை பார்த்து
பாத்தியா
அன்னத்தை பார்த்தியா கிண்ணத்தை மூடுனியா?
அன்னத்தை பாத்தியா சின்னத்தை கே
தம்பி வந்தது யாரு நான் கேட்க, நீ அங்கே நில்லு.
அன்னத்தை
அட குலுக்கியாரு ஏ குலுக்கியாரா, ஏன் வந்தது இவன் யாருடா? என்ன நடக்குது? இந்த குலங்காக்க வந்த ஏழை
இவனை அங்க நிக்க சொல்லுங்க சாமி,
சொல்ல வந்தேன் வாயை கட்டி விட்டியாடா?
அங்க நிக்க சொல்லுங்க அவனை.
ஏப்பா
இவன் மாட்டு தும்மல பிடிக்க திருறேன்.
என்ன நினைக்குது இந்த குலங்கா ஆக்க வந்த சாமி? எதை நினைக்குது? அண்ணன் நட நடந்து அந்த புள்ள தண்ணிக்கு போறா. தர வாடி வாடி.
கபடி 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 கபடி.
ஏய் ஏலே கண்ணு கண்ணா இருக்கு சட்டி, யாராவன்? ஏலே கேவல புள்ள அரைஞ்சு வண்டி விடுறான். அகத்துக்கிட்டு ஆடிட்டானடா. கொஞ்ச நேரம் என் பாலமே ஓச்சாடா மேம்பாலம். தம்பி இளங்குடி அண்ணன் கொஞ்சம் இவன் என்னடா செகதில இருந்த யானை வெட்டி மாதிரி கிடக்கேன்.
சாமி தானே துண்டை எடுப்பு வச்சு துண்டை எடுப்பு வச்சு இல்லை போ, நீ உனக்கு சாமி பார்க்க
ஆமா, நீ என்ன வயலுக்கு வர? அங்க போடா, நீ அங்க போ. அவர் பாக்குற நீ என்ன மாட்டேங்கிற?
துண்டை எடுப்பு சட்டை சட்டை கழட்டு, சட்டை கழட்டு.
டேய், நீனு சாமி வந்தா எதுக்கு?
நான் நான் சட்டை கழட்டு, நீ சட்டை கழட்டு.
இரு, நான் வரேன்.
ஏய் சட்டை கழட்டுடா, இல்லை கழட்டு
ஏ
சத்தியா கழிச்சு வரேன்.
ஏ ஆம்பளை சிங்கம் கலட்டுறான்.
கழட்டு.
ப்ரெஷர் சுகர் உள்ளவங்க இதை பார்க்காதீங்க. ஏலே என்னடா தொப்புளுக்குள்ள குண்டுக்கா ஒழிச்சது மாதிரி என்ன? அடே பேப்பர் மைனே.
நீங்க பூஜாரி, நீங்க என்ன சும்மா ஏமாத்துறியா? எல்லாரும் விபூதி வருவாங்க, நீ சட்டையை கட்ட சொல்றாங்க, தவுசரை கட்ட சொல்றாங்க. உள்ள வாக்குற செவ்வாழையும் இதுவும் சாப்பிடுறாங்க, நேந்திரம் பழமும். இல்ல இல்ல, நீங்க சாமியா வந்த மாதிரி தெரியல, ஏதோ ஏதோ நாட்டாக்கி வந்த மாதிரி தெரியுது.
சாமியார்
நான் சாமி வாப்போம், நம்ம பொண்டாட்டிக்கு பேர்.
அண்ணன் நடந்து அபசரமா கை வீசி வாடி ராஜாத்தி. என்னடா ஏல என்னடா கருது வண்டி திருப்புன மாதிரி திருப்புறாங்க.
அவன் என் முடியை பிடிச்சி இழுத்து விட்டான். அட சாமி.
ஏழை இப்ப பேயாடம் தொல்ல மில்லுக்கு வேலைக்கு சேர்க்க வந்தாங்கடா. அவ சட்டையும் முகரையும் ஏத்தா அந்த பிரிங்கி மட்டையை நீக்கி விடுத்தா.
ஏங்க எதுக்கு என் மூஞ்சியை பார்க்கணுமா?
அம்மா மாசே,
வண்டி ஓட சொல்லுப்பா.
அம்மா மண்டி வருமா? நான் கையில வைக்கிறேன். அம்மா
டேய் வண்டி ஓடுத்தா.
அம்மா ஜெயவரியா,
நான் போட மாட்டேன்.
நீ மண்டி ஓடு.
ஏங்கடா என்னைய பண்ணி போட சொல்ற?
ஆடா நாடா வளர்க்கிற மண்டி ஓடணும். இந்த நேரம் என்ன? இந்த நேரத்துக்கு மண்டி ஓடணும்.
அப்படி ஒண்ணு நீங்க யாரும் சொல்லி கொண்டு வரலையே. சரி விடு, அது போடல நான் போடுறேன்.
அண்ணா நல்ல இவன் நட நடந்து இவன் நட நடந்து அடே அவசரமா இந்த சின்ன புள்ள தண்ணிக்கு போகும் காலாய் பின்தொடர்ந்த மாண்டவன்.
எனக்கு கொலையே நடக்குது, நீங்க அங்க போங்க.
எதுக்கு உனக்கு கொலையாடுது?
இல்லம்மா, எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குதும்மா.
ஏன்னா அதுக்கு எங்கிட்ட அவத்து கட்டுற மயிர் மயனே.
இவன் ஏற்கனவே பால் பண்ணையில வேலை பார்த்துருப்பேன், எனக்கு பயந்து.
ஏத்தா அவளை குன் டேய் வண்டி ஓடு.
அவனுக்கு கொலையாடுது, நான் கொலையை பிடிக்கிறேன். அவர் எங்க போடணும் சொல்றாரு?
பார்த்தா ஆத்தா இங்கே வந்தா
அம்மா உட்காருமா, உட்காருமா.
எங்க எங்க போடணும்? வாத்தா வாத்தா.
அங்கே போடு. எங்கே ரொம்ப தூரம் ஒரு ரத்தத்தை மயிர் மாலை வண்டி ஓடு.
ஆ அம்மா அங்கே வண்டி வருமா?
அங்க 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 அங்க.
இங்க நல்லா புழக்கமா
ஒரு சந்தோஷம் தாங்க முடியல, ரெண்டு பால் கிடைச்சிருச்சுன்னு
ஏய் சாமி.
மைக் எடுத்து வை, வாயில வைப்பா.
மைக்க வாயில் வைக்கவா?
ஏற்கனவே சும்மா ஆடும்போதே வாய்க்குள்ள தான் போகுது. எங்கடா கூட திரிக்கிற லூசு பையனே?
முதல்ல துப்ப முதல்ல துப்பக்கூடாது.
அந்த மைக்க வைக்கவா இல்ல நம்மகிட்ட ஒரு மைக்? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
அது
என்ன என்ன என்னடா
இல்ல
அது கார்லஸ் மைக்கு.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? இல்ல நம்மகிட்ட நம்மகிட்ட ஒரு மைக் இருக்கு உட்காந்து.
தம்பி உட்காந்து அணைச்சு பிடிப்பா.
நம்மளுக்கு
நீ நீ யாருங்கய்யா வேமா கோவப்படுறீங்க?
அப்ப நான் தான் அந்த பிள்ளையோட புருஷன், இவன் கட்டி பிடிக்கிறேன்.
ஏய், என் புருஷன் எங்கயா? என் புருஷன் எங்கயா? இவங்க ரெண்டு பேருமே என் புருஷன் எங்க? என் புருஷன் எங்க? எனக்கு புருஷன் வேணும், புருஷன் வேணும்.
அவளத்தான் அம்மா
ஏய், ஏன்டா அப்புறம்?
மூணு மணிக்கு புருஷன் வரும்னா நான் இங்கே நான் வரேன்.
ஏய், என் புருஷனை கூட்டியாந்து விடுயா. நம்மகிட்ட ஆள் இருக்கு, ஒரு புருஷன் நான் ஏன் நீ பயந்து எனக்கு ஏன் புருஷன் தான் வேணும்.
ஐயோ மூணு மணிக்கு குடிக்கிறாப்ல.
ஏன் இவர் இப்படி வாங்குறாரு?
என்னைக்கு நடந்து போன எதுதானே நடந்துருச்சு?
இன்னைக்கு நடந்து போனா ஏது தான் நடந்துச்சு.
என்னைக்கு இந்த புள்ள நடந்து போனா ஏது நடந்துச்சு?
நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ இப்ப என்ன போன?
நீ கேரட் கூட நான் வெள்ளரிக்காய் வந்தேன்.
கரெக்ட். அட மொட்டனாக்கு போல
அடே கேரக்டரா கேரக்டர் கேரக்டர்.
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இதுக்கு எப்படி அடிச்சுக்கிறீங்க?
இல்ல இல்ல சாமி
ஊரான ஊருக்குள்ள ஒன்னா பிடிச்சது யாரோ உள்ள. ஆமா ராஜா, கணக்கு போடாத போய் டைரி எடுத்துட்டு வாங்களா. அடடா,
அஞ்சு பேர் பிடிச்சாங்க, அஞ்சு பேர் பிடிச்சாங்க.
அஞ்சு பேர்
அஞ்சு பேரா? என்னடா வேணும் தங்கம்?
என்ன இடம் தருவீங்களா?
அம்மா உனக்கு என்ன அம்மா உனக்கு என்ன வேணுங்காலும் சாமி இருக்க எல்லாமே முருகன்
ம்
போய் உன் துணி எடுத்துட்டு வாடா, போடா.
யாண்டு துணிலாம் இந்த இருக்குமா?
ஏய், துணி எடுத்துட்டு வாடா.
புறாமே முட்டைனாக்காடா?
துணி எடுத்து விரி. என்ன வேணாலும் தருவாரு. உனக்கு என்ன என்ன வேணும்? பேப்பர் பேப்பர் பேனா எடுங்கடா, பேப்பர் பேனா எடுங்கடா. நான் லிஸ்ட் போட்டு. அட கெட முடிச்சவனே.
இவன் என்னடா தான் பாண்டாக்காரன் மாதிரி. ஐயோ மயிர் மயன் இந்த தண்டியா இருக்கானடா. எலட்சமே இந்த இவன் உரம் போட முடியாது.
சாமி சொல்லுமா.
ஐயோ, அவன் எறும்பு சாக்பீஸ்ல எழுதுறான்.
எழுதட்ட முடியும், ரொம்ப பண்ணாத, சுருட்ட முடியும். அந்த மயிர் மலை சொல்லு சொல்லுத்தா.
எழுது எழுது. கோற்று ஒரு புல்லு.
ஏய் பேயில குடியார முடியாது அவளை.
எழுதுப்பா. எப்பாய் அடே ஊரணி ஆமா.
ஏய், எழுதுறியா? உன் பொண்டாட்டியை விடாம நான் புடிச்சுக்கிட்டே இருக்கவா?
கோட்டு
எழுதுறேன்னா உன் பொண்டாட்டியை கம்மாக்கரை பக்கமா கூட்டிட்டு போயிருவேன்.
ஆ எழுதுடா.
நீ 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 எழுது.
கோற்று ஒரு புல்லு, கோடி ஒரு புல்லு.
சத்தம் இரு.
நீ எதுக்கு இங்க நிக்கிற? நீ எதுக்கு இங்க நிக்கிற?
ஏ இருங்கடா.
கோட்டு ஒரு புல்லு,
கோழி ஒரு புல்லு.
கோழிக்கு ஒரு புல்லு,
கோழிக்கு எங்க இருக்கு? கோழிக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க பண்ணு?
கோழிக்கு ஒரு புல்லு, கோழிக்கு ஒரு புல்லு.
கோழி ஒரு புல்லு, நாடு ஒரு புல்லு, ஒரு ஒரு புல்லு.
ஐயோ குசை போட்டு விட்டா அவளை.
சரி
எழுதுறியா? சூடு எழுது.
மிச்சம் மரத்தை சக்காத்தி மசுர அருடா.
தம்பி உனக்கு தானே சரியா வேணும்.
உனக்கு இப்போ என்ன வேணும் அந்த பிள்ளை?
ஏய், நீ உட்காரு.
டேய் என்ன வேணும் அது?
நீ உட்காரு.
பொண்டாட்டி இல்ல
எழுத சொல்றியா? அவனுக்கு சூடு வைக்கவா?
நான் எழுதுறேன்.
ஏய், உனக்கு பொண்டாட்டி வேணுமா? அவனுக்கு வேணுமா பொண்டாட்டி?
ஏய் எழுதுருவேன், என் கபட்டுக்குள்ள உட்காந்து எழுதுவேன்.
இவங்க மயிரோட பேன
மாடு புடி மாடு சோழியை முடிச்சு விட்டேன். கீரை போட்டானே
ஏய், இது யாரு பொண்டாட்டிடா? உன் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியாடா?
அது எங்க கொண்டாடுது?
உங்க பொண்டாட்டியா? அட யாரா புருஷன் இவனுக்கு?
அம்மா இவரு எங்க அண்ணன் மகன் என் மச்சினேன்.
அதுக்காக உழுகுறவங்களே பரும்படுத்த முடியுமா?
அப்ப உனக்கு பெரியப்பா வேணுமா?
ஆ எனக்கு பெரிய பையன். இவங்க ஆத்தாவும் நானும் ஒன்னா இருக்கோம். எங்க அப்பாவும் இவங்க ஆத்தா ஒன்னா இருக்காங்க.
முறகட்ட மயிறு வாங்கிக்கலாம்.
ஐயோ பேயவே குழப்புறாங்க.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சியா தான் நாங்க.
நீ கத்துற?
இவளை எழுத்துட்டு போடா.
எதுக்கு என்ன எடுத்துட்டு போக சொல்ற? யார் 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 நீ முதல்ல சொல்ற?
ஏய், இவன் வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்ட, எழுத்து போடா.
கோபப்படாதீங்க.
ஏய், எடுத்து போடா அவனை.
அவனை அவனை நீ என்ன சொல்ற?
எந்திரிமா, எந்திரி,
எதிர்க்க நகரியா நகரியா முத நான் எதிர்க்க நீ எதிர்க்க.
எந்திரிமா, எந்திரிமா.
எந்திரா தங்கம்.
கையை பிடிச்சு இழுக்கிறாங்க.
எந்திரி லூசு முண்டை.
ஏழை இவளை போய் ஏன்டா கையை பிடிச்சிருக்கேன்?
கையை
தள்ளி கொண்டு போய் மண்டையில மட்டும்.
ஐயா நானே
கருப்பா இருக்கக்கூடிய கருங்குளத்துக்காடு.
என்னது கருப்புல
நீ உட்காருப்பா. அடுத்ததான டேஞ்சர் பேய். தம்பி பாடி நல்லா செட் பண்ணிக்க.
பாடிய பாடிய
ரொம்ப உன்னையோட சின்ன பேய் வரப்போகுது.
டைட்டா தான் இருக்கு.
கருப்பு நல்ல எத்தா கரும்புதுரை, ஏ கரும்புதுரை, இவ கலக்கு போட்டு வெள்ளி கொலுசு உனக்கு.